நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், பெரும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்து எம்மை சந்தித்த ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று எம்மை சந்தித்த கோயமுத்தூர் செந்திநாதன் ஐயா அவர்களுக்கும் அவரது சகோதரி விசாலாட்சி அம்மா அவர்களுக்கும் தாராபுரம் பெரிய தாராபுரம் செல்லமுத்து ஐயா அவர்களுக்கும் திருச்சி விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும், அவர் தற்போது சிங்கப்பூர் வசிக்கிறார், இதற்காக வந்தவர், வள்ளிபுரம் ரேணுகாதேவி அம்மாளுக்கும் திருவண்ணாமலை சுபாஷ் ஐயா அவர்களுக்கும் என் நஞ்சா என் நெஞ்சாதண்டை கூறிக்கொண்டு நமது காணொலியை பார்ப்போம். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. லக்னத்தில் குரு இருந்தால், குரு பகவான் இருந்தால் இந்த நோய் உறுதி என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பொதுவாகவே குறிப்பாக லக்கணத்தில் குரு பகவான் இருந்தால் அது சுபத்தன்மைதான், அதில் மாற்று கருத்தல்ல. ஒரு ஜாதகத்தில் முழு சுபராக என்று அழைக்கப்படுகிற குரு பகவான் லக்கணத்தில் அமர்ந்துவிட்டால் அவருக்கு நோய் உண்டா, நோய் வருமா, அப்படி நோய் வந்தால் எந்த மாதிரி நோய் வரும் என்பதை தெரிந்து கொள்வோமா? குறிப்பாக ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நாலு நாலு பிஎம் மாலை. நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், பாதம் வந்து ரெண்டாம் பாதம், ராசி வந்து ரிஷப ராசி, லக்னம் வந்து சிம்ம லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான், சிம்ம லக்கணத்தில் குரு பகவான், தனுசில் ராகு, ஐந்தில் ஆறாம் இடத்தில் மகரத்தில் சனி பகவான், கும்பத்தில் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் கேது பகவான். இது ராசியின் நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, கன்னி லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன், மகரத்தில் கேது, கும்பத்தில் சூரியன் செவ்வாய், கடகத்தில் குரு பகவான் சனி பகவான் ராகு. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா செவ்வாய் தசை மூணு வருஷம் ஒம்பது மாதம் நாலு நாள், அதுக்கப்புறம் ராகு தசை பதினெட்டு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ குருமகாதேசியில் சந்திரபத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது. இது அவருடைய ஜாதகம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பு திசை குரு திசை ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம். குரு லக்கணத்தில் அமர்ந்திருக்கார். குரு லக்கணத்தில் அமர்ந்து திசை நடந்தால் அவர் நோயாளியா என்று கேட்டால் எல்லோருக்கும் இந்த விதி பொருந்தாது. எப்படி கிரகம் இருந்தால் பொருந்துங்கிறது தான் ஒரு அற்புதமான பாடல் பாருங்கள். அதாவது மங்களேஸ்வரி ஒரு நூல், அற்புதமான நூல் இருக்குது. அந்த நூலில் ஏகப்பட்ட பாடல் இருக்குது. அதில் ஒரு அற்புதமான ஒரு பாடல் பாருங்கள். கனகனும் உதயம் நிற்க காமஸ்தானத்தில் செவ்வாய் இனமுடனே இருக்க வந்தோன் எண்ணம் நிலையில்லாது மனமது பேதமாகி மயங்குவான் பெருமை கொண்டு சினமது கொண்டு தானும் தேசத்தில் அலைவான் தானே என்பது பாடல். அந்த பாட்டு எளிமையாக இருக்குது. மீண்டும் ஒரு பாட்டை நினைவுபடுத்திடுறேன். கனகனும் உதயம் நிற்க காமஸ்தானத்தில் செவ்வாய் இனமுடன் இருக்க வந்தோன் எண்ணம் நிலையில்லாதிருக்கும் மனமது பேதமாகி மயங்குவான் பெருமை கொண்டு சினமது கொண்டு தானும் தேசமெங்கும் அலைவான் தானே என்பது பாடல். இதுக்கு என்ன சாராம்சம் கேட்டிங்களா, கனகன் என்றால் குரு பகவான், லக்கணத்தில் குரு இருந்து ஏழில் காமஸ்தானம் என்றால் ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து இதுட்டா அவங்க கொஞ்சம் எப்பவும் டென்ஷனாகவே இருப்பாங்க, எப்போதுமே அவருடைய எண்ணம் நிலையில்லாமல் இருக்கும்.
அடிக்கடி கோவப்படுறது, வருத்தப்படுறது, கவலைப்படுறது மாதிரி பலத்தை கொடுக்கும். இதுவே அவருக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். அடிக்கடி கோவப்படுறது, இதனாலேயே அவருக்கு வந்து துன்பத்தை அடிக்குவார். பிரமின்னு சொன்னால் தன்னை மறந்து பேசுகிறது, தன்னை மறந்து செயல்படுறது, தன்னை தன்னைத்தானே தீங்குபடுத்திக்கிறது, இப்படி பலவிதமான துன்பங்களை ஜாதகம் அனுபவிப்பான்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இவர் வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு, ஒரு பெண் குழந்தை இருக்குது. எப்பவும் முன்கோபக்காரர் தான், பிடிவாதம். இவர் வாகனத்தில் போகும்போது சிலிப்பாய் ஒரு பள்ளத்தில் விட்டு தலையில் அடிபட்டு வைத்தியம் பார்த்து குணப்படுத்தியாச்சு. காயம் ஏற்பட்டு தையல் போட்டு எல்லாம் செஞ்சிச்சு. ஆனால் சில குணமானதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தானாக பேசுகிறது, தானாக சிரிக்கிறது, ஓடுறது, ஒடியாறது, வார்த்தைகள் பேசுகிறது, இது மாதிரி கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு வைத்தியம் பார்த்துட்ருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மாத்திரை போட்டு தூங்க தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாத்திரை இல்லாமல் இருந்ததுன்னா படிப்படியாக அவருடைய செயல் வந்து பயப்படும்படி இருக்கும், பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சூழல் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா இந்த பாடலை படி தான். பாருங்கள், லக்கணத்தில் குரு பகவான் பாடல்படி கிரகம் அமைஞ்சதுனால பாருங்கள், லக்கணத்தில் குரு இருந்து ஏழு செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதருக்கு மனம் பாதிக்கப்படும். கோபத்தாலேயோ சினத்தாலேயோ நிலையில்லாத புத்தினாலேயோ மனம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது பாட்டோட கருத்து. அப்போ லக்கணத்தில் குரு இருந்து ஏழில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் சனம் தான் சரி, குரு சனம் தான் சரி, கவனமாக பலன் சொல்ல வேண்டும். சரி, இது பாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா துணை விதி பாருங்கள். அதாவது இன்னும் அடிக்கடி சொல்லுவேன், எப்போவுமே வந்து ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலனுக்கு ரெண்டு பாடல் ஒத்துழைத்து விட்டால் அந்த கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வந்து அந்த பலன் நடந்தே தீருங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜோதிட களஞ்சிங்கிற ஒரு நூற்றில் நூறில் நூற்றி முப்பத்தி நாலு பக்கத்தில் ஒரு பாடல், அருமையான பாடல் பாருங்கள். பெருமை சரி ஆறாம் அதிபனோடு பெரும் பாவர் கோடி லக்கணத்துக்கு எட்டில் அமையுடன் அருமுடன் நிற்கில் சித்த பிரமை கொண்டு அங்கத்தில் ரணம் உருவாக்கி கொள்வான் பட் ரணம் உண்டாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த பாட்டு பாருங்கள், பெருமை சரி ஆறாம் அதிபனோடு பெரும் பாவர் கூடி லக்கணத்துக்கு எட்டில் அருமன் அருமரு நிற்கில் சித்த பிரமை கொண்டு அங்கத்தில் ரணமுள்ளோன் அப்படின்னு பாடல். ஜோதிட களஞ்சியத்தில் நூற்றி முப்பத்தி மூணாவது எடுத்து பாரு, நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் இந்த பாடல் இருக்குது. இது என்ன சொல்லுங்க கேட்டிங்களா, ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதி பாவர்கள் கூடி எட்டில் இருந்துட்டால் அவனுக்கு திசைபதி வந்துட்டால் சித்தப்பிறை பிடிக்கும். அதான் பாடல். லக்கணத்துக்கு எட்டில் யாராக இருக்கணும்?
ஆறாம் அதிபதி இருக்கணும், எட்டாம் அதிபதி இருக்கணும், பாவரில் இருக்கணும். அப்படி இருந்துட்டால் அந்த திசைப்பத்தி வந்துட்டால் அந்த ஜாதனுக்கு சித்தவரை பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதாவது மனநல பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. பைத்தியம் போல் தன்னை தானே பேசிக்கிறது, சிரிக்கிறது, ஓடுறது, ஓடியாலும் எல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு பாடலோட கருத்து. இந்த ஜாதத்துக்கு பாரு ரெண்டு பாட்டு பொருத்தமாக இருக்கும். முதல் பாட்டு பாருங்கள், கனகனும் உதயம் நிற்க காமஸ்தாந்த செவ்வாய் சிரமம் இருக்க வந்தோன் என்னும் நிலையில்லாது மனமது பேதமாகி மயங்குவன் பிரமை கொண்டு சினமது கொண்டே தானும் தேசமும் அலைவான். இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது, சுற்றுறது கண்டுபிடிக்க பாதுகாக்கணும். அப்போ ரெண்டு பாடலுமே ஜாருக்கு ஒத்து வருகிறது. சம்பவம் பாருங்கள், வண்டியில் போய்கிட்டு இருக்காரு, ஒரு பள்ளத்தில் பிரேக்கு ஸ்லிப்பாகி பிரேக் ஊறாரு, தலையில் அடிபடுறது, குணப்படுத்துகிறாங்க. ஆனால் குணப்படுத்துறதுக்கு அப்புறம் நல்லா போஷனத்துக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை ஆரம்பம். இவர் தானே பேசுகிறது, சிரிக்கிறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது, தீய வார்த்தையில் பேசுறது, நிறைய அவர் அறியாமல் செயல்பட்டு இருக்கார். இப்போ அந்த டைம் ஓடிக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ சமயத்தில் பார்க்கலாம் ஜாதகம். அப்படியே இந்த பாடல் சொல்லி சொன்னதுக்கு ஆமாங்க இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பாடலை பயன்படுத்த தெரிந்து கொண்டால் பலன்களை துல்லியமாக சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இது மட்டும் போதும் என்றால் துணை விதிகள் அவசியம் வேண்டும். அடியேன் அடிக்கடி சொல்லும் மாதிரி ஒரு பாடல் ஜெயிக்க வேண்டும் என்றால், பாடல் முழு பெறும் என்றால் துணை விதிகள் தூண்களாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவேன். இதை பாருங்கள், ஜாருக்கு வந்து ஒரு அஞ்சு துணை விதி மெயினாக எடுத்துக்கலாம். முதல் துணை விதி பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதத்திலுமே லக்கணத்தில் லக்கணாதிபதி எட்டில் மறைந்தாலும், எட்டாம் இடத்தில் இருந்தாலும், அஷ்டமாதிபதி லக்கணத்தில் இருந்தாலும், அல்லது இருவரும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் திசாபுத்தி வந்துவிட்டால் ஜாதனுக்கு விபத்து நிச்சயம் உண்டு. அதாவது எங்கே மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க, மேலேருந்து கீழே விழ வாய்ப்பு இருக்குது, விளையாட்டு வினயமாகும். இவர் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது இப்படி ஆயிடுச்சு. இப்போ இதில் நாலாம் சம்மந்தப்பட்ட கன்ஃபார்ம் சொல்லலாம். இப்போ செவ்வாய் வந்து குரு பார்த்துறாரு, குருவும் சூரியனும் பரிவர்த்தனை, ஒன்று எட்டு பரிவர்த்தனை, நான்காமை தொடர்பு வந்துடுது. அப்போ ஜாதகர் வாகனத்தால் துன்பத்தை அனுபவிப்பது ஒரு அற்புதமான விதி. மீண்டும் நினைப்பத்தி பாருங்கள், லக்கணாதிபதி எட்டுக்கு போனாலும் அஷ்டமாதிபதி லக்கணத்துக்கு வந்தாலும் இருவரும் பரிவர்த்தனை பெற்றாலும் திசாபத்தி வந்துட்டால் வாகன விபத்து உண்டு, நிச்சயம் உண்டு. அது மேலேருந்து கீழே வந்துடுவாங்க. செவ்வாய் நாலாமை சம்மந்தப்பட்ட கண்டிப்பாக சொல்லலாம். ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகமுமே லக்கணாதிபதி எட்டில் மறைந்து அவர் ஆறாமதி பார்க்கக்கூடாது. லக்னாதிபதி எட்டுக்கு போனாவே தப்பு, ஆறாமதி பார்த்தா கன்ஃபார்ம். அப்போ குரு தூக்கி போட்டால், அப்போ குரு தூக்கி அங்கே போட்டல, பரிவர்த்தனை தூக்கி போட்டோமா ஒன்று ஆறு எட்டு சம்மந்தப்பட்டால் உறுதியாக நோயாளி, அதில் மாற்று கருத்து இல்லை. இதை இது அற்புதமாக இருக்குது. லக்னாதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கூடிட்டாலும் கூடி மறைஞ்சிட்டா கன்ஃபார்மாக நோயாளி. அந்த திசை வந்துட்டான். இவர் குரு திசை வந்துடுச்சு, குரு சூரியன் பரிவர்த்தனை, குரு தூக்கி மீனத்தில் போட்டால் சூரியன் குரு அங்கே இருக்கிறாங்க, சனி பார்த்துறாரு.
எப்படி பாருங்கள், கிரகங்கள்லாம் வந்து ஊழ்வினைப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு பாருங்கள். சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பொதுவாகவே நான்காமதி எட்டாமதி கூடிட்டாவே வாகன விபத்து நிச்சயம் ஒன்று சொல்லலாம். நான்காம் அதிபதி எட்டாம் அதிபதி கூடினாலும் சேர்ந்துட்டாலும் பரிவர்த்தனை பெற்றாலும் பார்த்து கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வந்து வாகன விபத்து சந்திப்பார்கள். இப்போ இவருக்கு சிம்ம லக்கணத்துக்கு நான்காமதி யார்? செவ்வாய். அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். செவ்வாய் குரு பார்த்துக்கிறாங்க. இதில் லக்கண தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இப்போ சூரியனை தூக்கி சிம்மத்தில் வச்சு பேசணுமா? கரெக்டாக இருக்கும். அது மட்டுமா, ராசிக்கு பாருங்கள், ரிஷப ரிஷபராசி ரிஷபராசி நாலாமதி யார்? சூரிய பகவான். ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். ரெண்டு பரிவர்த்தனை. அப்போ லக்கணத்துக்கு நாலாமதி எட்டாமதி லக்னாதி பரி லக்கணத்து சிம்ம லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி அஷ்டமாதிபதி லக்னாதிபதி சம்மந்தப்பட்ட வாகன விபத்து இருக்கா? இருக்குது. ரிஷபராசிக்கு எடுத்துங்க, லக்க ரிஷபராசிக்கு நாலாம் அதிபதி யார்? சூரியன். ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். ரிஷபத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். மூணு சேர்ந்துடுறாங்களா? குரு தூக்கி அங்கே போட்டோமா, சூரியன் குரு லக்னேஷம். அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒரே மாதிரி கிரகம் அமைஞ்சிட்டு ரிஷபத்தி வந்துட்டால் கண்டிப்பாக தப்பு. பாருங்கள், ராசிக்கு அஷ்டமாதி திசை, லக்கணத்துக்கு அஷ்டமா திசை ரெண்டு ஒருத்தர் தானே. ரிஷப லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். சிம்ம லக்கணத்துக்கு அஷ்டமாதி யார்? குரு பகவான். அவர் திசை ஓடிக்கிட்டு இருக்கு. துன்பம் துரத்தாமல் இருக்குமா? துயரம் தாக்காமல் இருக்குமா? ஆக திசா புத்தி நடைமுறைக்கு வந்துட்டால் சுபக்கிரகங்களோ பாவக்கிரகங்களோ தொடர்பு இருந்து சேர்க்கிருந்து சாரம் பெற்று திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும். இதில் அஞ்சு விதி அற்புதமான அற்புதமான ஒத்து வந்ததுனால இந்த ஜாதகம் தற்போது மனம் நிலை பாதிக்கப்பட்டு சிறு விபத்து ஏற்பட்டு அதனும் தலையில் அடிபட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இந்த வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறார். தினசரி மாத்திரை சாப்பிட்றாரு. அது குறிப்பாக தூங்க வைக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்ருக்காங்க. இந்த குணப்படுத்த படிப்படியாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட சூரிய சில விபத்து ஏற்பட்டு சந்திரசனும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் திசை முடிஞ்சிடும். இந்த யாருக்கு வந்து குரு திசை பார்த்துங்களேன், இப்போ குரு திசை ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து சனி திசை வரப்போகுது, அடுத்து போந்த திசை, அந்த போது நீச்ச திசை. அது மொத்தம் ஒரு ஜாதகர் வந்து நிரந்தரமாக நோயாளி ஆகிறதுக்கும் நீண்ட நாள் நோயாளி ஆகிறதுக்கும் கிரகங்கள் அமைஞ்சிட்டா திசாபுத்தி வந்துட்டா அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. கர்மாவை அனுபவித்தான் ஆக வேண்டும் என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்லுவதோர் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியடை என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.